பச்சை மாங்காய் வச்சு சூப்பரான ஒரு சட்னி. இந்த சட்னிக்கு நான் இன்றைக்கி கிளிமூக்கு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் எடுக்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி சிகப்பாக இருக்கிறதா எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப புளிப்பு தெரியாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். Welcome to Sai's recipes. நான் இன்றைக்கி குட்டியாக ஒரு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் சரியாக ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இதை வந்துட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாங்காவோட தோலெல்லாம் எடுக்க வேண்டாம், அந்த தோலோடவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாங்காவுக்கு அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்தா சரியாக இருக்கும். இந்த ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே 10 போல் சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பாதி போல் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இது வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக ஒரு 3லேருந்து 4 குச்சி அளவுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப நிறையா சேர்த்துறாதீங்க. அடுத்து கலருக்காக 2 காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து காரத்துக்கு பார்த்திங்கன்னா 4 காஞ்ச மிளகாவும் 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி வந்து பச்சை மாங்காயில் செய்கிறதுனால நல்லா புளிப்பாக இருக்கும். அதனால் காரம் கொஞ்சம் அதிகமாக வச்சாதான் வந்துட்டு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சட்னியில் காரம் தெரியலனா புளிப்பு வந்து ரொம்ப அதிகமாக தெரியும். அதனால தான் இந்த அளவுக்கு மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா புளிப்பு காரம் எல்லாமே அதிகமாக இருக்கனால கொஞ்சமாக வந்துட்டு அந்த வெல்லம் சேர்த்தனா அந்த டேஸ்ட் வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். அதனால தான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இதுவுமே வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மற்ற எண்ணெய்களை விட தேங்காய் எண்ணெய் சேர்த்துனா தான் இந்த சட்னிக்கு நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்த பிறகு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா வந்துட்டு கெட்டியாகவும் இருக்குது, அதே சமயம் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. இந்த மாதிரி தான் அரைக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க, ஏன்னா மாங்காயில் இருக்க அந்த தண்ணியே வந்துட்டு இந்த சட்னிக்கு போதுமானதாக இருக்கும். நான் அரைச்சிருக்க இந்த சட்னி பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. நம்ம சேர்த்த அந்த எண்ணெய் மட்டும்தான், இதுவே வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே இந்த சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சொல்லவே முடியாது, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்து சட்னி தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து இந்த கடுகை நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த பருப்பு ரெண்டும் நல்லா சவக்கிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு எல்லாமே நல்லா சவந்து வந்துருச்சு. இப்போ இது கூட 2 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இந்த தாளிப்பை எடுத்து சட்னியோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை சட்னியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான பச்சை மாங்காய் சட்னி ரெடி. இந்த சட்னியை சூடான சாதத்தோடையோ இல்லை இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.